இளைஞர் காங்கிரஸ் தீப்பந்தம் ஏந்தி பேரணி. நேற்று மாலை அகில இந்தியா இளைஞர் காங்கிரஸ் தலைவர் திரு உதய் பானு சிப் அவர்கள் புதுச்சேரி வருகை புரிந்தார். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்த்பாபு நடராஜன் தலைமையில் வாக்கு திருட்டுக்கு எதிராக ராஜ்நிவாஸ் நோக்கி ஆயிரக்கணக்கான இளைஞர்களை திரட்டி பேரணி நடத்தப்பட்டது. நமது இந்திய எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி அவர்கள் சமீபத்திய பத்திரிகையாளர் சந்திப்பில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை நேர்மையாகவும் கண்ணியமாகவும் நடத்த வேண்டிய இந்திய தேர்தல் ஆணையமே பாஜக மோடிக்கு உதவி வாக்கு திருட்டில் ஈடுபட்டுள்ளது என்பதை வெளிப்படையாக குறிப்பிட்டிருந்தார். இதனை கண்டித்து புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் சார்பில் இந்த பேரணி நடைபெற்றது. ராஜீவ்காந்தி சிலையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த பேரணி ராஜ்நிவாசை நோக்கி நகரும் போது ராஜா தேட்டர் சிக்னலில் காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டது. இந்த பேரணியில் தேர்தலில் குளறுபடி செய்து வெற்றி பெற்ற பிரதமர் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பிளாக்கார்டுகளை தாங்கியிருந்ததுடன் கைகளில் எரியும் தீப்பந்தங்களை ஏந்தி நாட்டின் ஜனநாயகத்தை காப்போம் என்ற முழக்கத்துடன் பேரணி சென்றார்கள். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன், சீனியர் துணைத் தலைவர் தேவதாஸ், அனந்தராமன், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், மாநில நிர்வாகிகள் மருதுபாண்டியன், தனுசு, திருமுருகன், மோகன்தாஸ், உசுறு செந்தில்குமார், பழனி, முத்துக்குமாரசாமி, ராஜகுமார், மண்ணாடிப்பட்டு ரகுபதி, இளைஞர் காங்கிரஸ் செயலாளர்கள் ஜோஸ்வா, நாகமதி யாதவ் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பேரணிக்கான ஏற்பாடுகளை இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் அஜித், சமீர், மனோஜ், ஜெய், அத்வானி, ஜனா, அபிலேஷ், கமலேஷ் ஆகியோர் செய்திருந்தனர்.
वोट चोर गद्दी छोड़, वोट चोर गद्दी छोड़।